அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் nellaianbudanananthi. இன்று ஒரு நூல். இன்னைக்கு என்ன நூல் பார்க்க போறோம்? The Egg Eyed Chameleon. இங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு பைலிங்குவல் சில்ட்ரன் ஸ்டோரிஸ் புக்கு. முட்டைக்கண் பச்சோந்தி அப்படின்னு ஒரிஜினலா வந்து ராஜா சார் அவங்க, kannikovilraja அவர்கள் எழுதிய கதைகளை அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய இளங்கதிர் இளமாறன் அவர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. இவங்க தான் இளங்கதிர் இளமாறன். இந்த நூல் அதாவது கிட்டத்தட்ட 5 கதைகள் இதுல இருக்கு. இதனுடைய விலை 80 ரூபாய். கதைகளினுடைய பெயர்களை பாருங்களேன். கமலியின் சிறந்த தோழி, வனதேவதைக்கு பொங்கல் பரிசு, செல்ஃபி எடுத்த பூனைக்குட்டி, முட்டைக்கண்ணு பச்சோந்தி, நானே பலசாலி. ரொம்ப அருமையான இந்த நூலை வந்து நம்ம kannikovilraja அவர்களுடைய கதைகளை இளங்கதிர் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அது அவருடைய என்ன சொல்றது, இந்த சிறுவர் கதைகள்ல முன்னாடிலாம் லாலிபாப் சிறுவர் உலகத்துல வந்து அவங்க கதைகள் சொல்லுவாங்க இளங்கதிர். இப்ப அவங்க ஒரு மொழிபெயர்ப்பு செய்யற அளவுக்கு வளர்ந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. இருவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த நூலில் சந்திப்போம்.